மனித உடலில் வியர்க்காத உறுப்பு எது? இந்த சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இது. போன்ற நல்ல சேனலை நாம் வரவேற்க வேண்டும். விடை உதடு. தன் உடலில் இரத்தமே இல்லாமல் வாழும் உயிரினம் எது? கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுங்க, யோசித்து பாருங்கள் என்னவா இருக்குன்னு. விடை ஜெல்லி மீன். மனித உடலின் இரத்த வங்கி எது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்னவா இருக்குன்று. Mano Gk சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இது உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இது. விடை மண்ணீரல். காலில் காது உள்ள பூச்சி எது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்ன இருக்குன்னு. நம்மளால் முடிந்த நன்மைகள் செய்வோம். விடை வெட்டுக்கிளி. அடிபட்டால் மனிதனைப் போல அழும் விலங்கு எது? யோசித்து பாருங்கள் கொஞ்சம் என்ன இருக்குன்னு. மூளை கொஞ்சம் வேலை கொடுங்க. Mano Gk சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய சேனல். விடை கரடி. மனித உடலில் மிகவும் குளிரான பகுதி எது? Mano Gk சேனல் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய சேனல் இது. பொது அறிவை வளர்க்கக்கூடிய சேனல் சேனல் இது. தினமும் ஒரு பொது அறிவு தெரிஞ்சுக்க Mano Gk channel subscribe பண்ணுங்கள். விடை மூக்கு. கண்கள் இல்லாத உயிரினம் எது? Mano Gk channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் ஒரு பொது அறிவையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விடை மண்புழு. Thank you so much.